வணக்கம் நண்பர்களே, நம்ம Farm Bill twenty twenty, Farm Act twenty twenty தான் பார்த்துட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோல ஆக்ட் ஒன் மட்டும் தான் பார்த்தோம். கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால நான் வந்து இது ரெண்டு வீடியோவா போட்டிருக்கேன். சரி, இன்னைக்கு வந்து நம்ம Act two and Act three பார்க்க போறோம். ஆக்ட் டூ என்ன சொல்லுதுன்னா, the Farmers Agreement of Price Assurance and Farm Services Act twenty twenty, அதாவது விவசாய விலை பொருளுக்கான விலை நிர்ணய மசோதா. சரி, இப்போ இந்த ஆக்ட்ல நம்மளுக்கு பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத முதல்ல பாத்திரலாம். ஆக்ட் டூ அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபார்மர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த பிரைவேட் கன்சர்ன்ஸ், பிரைவேட்னாலே அது கார்பரேட் தான், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சின்ன அக்ரிமெண்ட் மாதிரி, அதாவது ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டுப்பாங்க. என்ன மாதிரி கான்ட்ராக்ட் போட்டுப்பாங்கன்னா, இந்த கார்பரேட் வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு இந்த பொருள் வேணும், அதுவும் இந்த தேதியில வேணும், இவ்வளவு குவான்டிட்டி வேணும் அப்படின்னு அவங்க ஒரு கான்ட்ராக்ட் போட்டுப்பாங்க. அது மட்டும் இல்லாம கான்ட்ராக்ட் போடும் போதே வந்து அவங்க பிரைஸை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த பிரைஸ், இந்த நீங்க இந்த டேட்ல இதை கொடுத்துட்டீங்கன்னா நான் இவ்வளவு அமௌண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு பிரைஸை முதலே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இது ஒரு கான்செப்ட். சரி, இப்போ இதுல என்ன இஷ்யூ இருக்கு அப்படின்னு முன் வைக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த பர்டிகுலர் அவங்க சொன்ன அந்த தேதியில ஃபார்மர்ஸ் வந்து விளைச்சல் கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட கொண்டுட்டு வரும்போது ஒருவேளை கார்பரேட் அதை பார்த்துட்டு குவாலிட்டி நல்லா இல்ல, எங்க ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணல, ரூல்ஸை ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அவங்க ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா ஃபார்மர்ஸோட நிலைமை என்ன? அவங்க அவங்களோட நேரம், அவங்களோட உழைப்பு, கடன் வாங்கி அதுல பண்ற விஷயம் எல்லாமே வந்து ஒரு செகண்ட்ல இவங்க வந்து குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா போச்சு. நஷ்டம் யாருக்கு? ஃபார்மர்ஸ்க்கு தான். அவங்களுக்கு தூக்கல தொங்குறதை தவிர வேற வழியே கிடையாது. இப்போ இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, கவர்மெண்ட் இதுல இன்டர்ஃபியரும் ஆக முடியாது. இது ஒரு ஃபேக்ட். இப்போ ரெண்டாவது ஃபேக்ட் பார்க்கலாம். ரெண்டாவது ஃபேக்ட்ல வந்து என்ன இஷ்யூ இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி இவங்க அக்ரிமெண்ட் போட்டுடுறாங்க, கார்பரேட்டும் ஃபார்மர்ஸ் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டுடுறாங்க. அக்ரிமெண்ட் போடும்போது அவங்க இன்னொரு விஷயம் சொல்ல வாய்ப்பு இருக்கு, நான் சொல்ற சீட்ல தான் நீ ஃபார்மிங் பண்ணணும். அந்த சீட் வந்து கண்டிப்பா என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு, ஹைபிரிட் சீடா இருக்க வாய்ப்பு இருக்கு, மரபணு மாற்றப்பட்ட சீடா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து ஃபார்மர்ஸ் வந்து நான் நேச்சுரல் ஃபார்மிங் தான் பண்ணுவேன், ஆர்கானிக் ஃபார்மிங் தான் பண்ணுவேன், இயற்கை முறையில தான் விவசாயம் பண்ணுவேன்னு அவங்களால சொல்ல முடியாத நிலைமையில அவங்க தவிச்சு போய் நிப்பாங்க. ஏன்னா இவங்க அக்ரிமெண்ட், நீ இதெல்லாம் செஞ்சாதான் நான் உனக்கு காசு தருவேன், இல்லைன்னா உனக்கு ஆர்டரே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து அந்த நியாயத்தை மீறி அவங்க இதை தான் செய்யணும் அப்படிங்கிற நிலைமை வரும். அது மட்டும் இல்ல, ஒருவேளை அவங்க அதை செஞ்சாலுமே அக்ரிமெண்ட்ல வந்து ஒருவேளை அவங்க விக் அந்த சேல்ஸ், அதாவது விளைச்சல் பண்ணி கொண்டுட்டு வரும்போது ஒருவேளை அதோட விலை வந்து அதிகமாச்சு அப்படின்னா இந்த இடத்துல கார்பரேட் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கண்டிப்பா அதை ஏத்தி தரமாட்டாங்க. அவங்க முதல்ல அக்ரிமெண்ட் போடும்போது என்ன பிரைஸ் இருந்ததோ அந்த பிரைஸ் தான் கொடுப்பாங்க. ஆனா அந்த டைம்ல ஒருவேளை பிரைஸ் அதிகமாச்சு, அந்த பொருளுக்கோட பிரைஸ் அதிகமாச்சுன்னா அவங்க அதிகமா தர மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல கவர்மெண்ட்டும் வந்து ஹெல்ப் பண்ணாது, அவங்க கேஸ் போட முடியாது. இது ஒரு பெரிய இஷ்யூ. சரி, இப்போ ஃபேக்ட் த்ரீ என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபேக்ட் த்ரீ என்ன அப்படின்னா, இவங்க கான்ட்ராக்ட் போடும்போது மெயினா வந்து விவசாயிகளுக்கு தேவையானது என்னென்ன, விளைபொருள், அதாவது விலை விதை நெல்கள் தேவை, உரங்கள் தேவை, பூச்சி மருந்துகள் தேவை. இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ரொம்ப பேசிக் திங்ஸ் இது எல்லாமே ஃபார்மிங்க்கு. அப்போ இது எல்லாமே வந்து அவங்க சொல்ற விலையில தான் வாங்கணும். கான்ட்ராக்ட் பண்ணும் போதே, அதாவது இந்த சிக்னேச்சர் பண்ணும் போதே அவங்க இது எல்லாமே முன் வச்சிடுறாங்க. இந்த இடத்துலயுமே வந்து அவங்க ஒரு சூழ்நிலை கைதியா தான் இருக்காங்க. இந்த மூணு ஃபேக்ட்டுமே வந்து எதுக்கு கீழே வருதுன்னா ஆக்ட் டூக்கு கீழே வருது. அப்போ ஆக்ட் டூ பில் பாஸ் ஆச்சுன்னா இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. சரி, இப்போ நம்ம ஃபைனலா ஆக்ட் த்ரீ பார்க்கலாம். ஆக்ட் த்ரீ வந்து the essential commodities amendment act twenty twenty, அதாவது அத்தியாவசிய பொருட்கள் திருத்த மசோதா. ஆக்ட் த்ரீ வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆக்ட். மற்ற ரெண்டை விட இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதாவது இந்த ஆக்ட் த்ரீ வந்து பில் வரதுக்கு முன்னாடி இப்ப வரைக்கும் என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா, எசென்ஷியல் கமாடிட்டிஸ்னா என்ன? அத்தியாவசிய பொருட்கள். யாரும் வந்து அத்தியாவசிய பொருட்களை வந்து முடக்கி வைக்க கூடாது, அதாவது ஸ்டாக் பண்ணி வைக்க கூடாது. இதுதான் இப்ப வரைக்கும் நடைமுறையில இருக்கு பிஃபோர் பில். இப்போ ஒருவேளை ஆஃப்டர் பில் பில் பாஸ் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடைத்தரகர்களும் கிடையாதா? இந்த இடத்துல எல்லாருமே ஒரே ஆள் தான், கார்பரேட் தான். அவங்க என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னா, எசென்ஷியலான பொருள், அத்தியாவசிய பொருட்களை அவங்க முடக்கி வைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க பில்லுலே சொல்லிட்டாங்க, இது எசென்ஷியல் பொருள் எல்லாம் கிடையாது, எல்லாமே வந்து திருத்த மசோதால வந்துருது. அப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னா, இவங்க ஒருவேளை, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலத்துல வந்து ஆனியன் வந்து கோல்டை விட பயங்கரமா இருந்தது, மெயின்ஸ்லாம் கூட நிறைய வந்தது. அப்போ ஆனியனை வந்து அவங்க நல்ல விளைச்சல் வரும்போது பதுக்கி வச்சுட்டு அந்த பிரைஸ் ஏறும் போது அவங்க அந்த ஸ்டாக்ல இருந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா என்ன ஆகும்னு யோசிங்க. இதுல பொதுமக்களும் பயங்கரமா நஷ்டப்படுவாங்க, ஆனா கார்பரேட்ஸ் வந்து பயங்கரமா லாபம் சம்பாதிப்பாங்க. இது ஒரு இஷ்யூ இருக்கு. ஆனா கவர்மெண்ட் இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அப்படிலாம் விட்டுற மாட்டோம். மெயினா எசென்ஷியல் பொருள் எப்ப தேவை ஒரு நாட்டுக்கு? மழை தண்ணி வெள்ளம் வரும்போது தேவை, போர் வரும்போது தேவை, பஞ்சம் வரும்போது தேவை. அந்த மாதிரி நேரத்துல தான் நாங்க இந்த எசென்ஷியல் ப்ராடக்ட்ஸை டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அனுப்புவோம், அந்த மாதிரி நேரத்துல நாங்க உள்ள தலையிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நீங்க தான் யோசிக்கணும். நம்ம நம்ம புரியுது பாத்தீங்களா? ஸ்டாக் பண்ணி வைக்கலாங்கிற ரூல் வரும்போதே அந்த இடத்துல தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்போ இதுல பாதிக்கப்படுறது ஃபார்மர்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரும் தான். சொல்ல போனா டெல்லியில நடக்கிற இந்த ப்ரொடெஸ்ட்ல இது வெறும் ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் கிடையாது, பொதுமக்களாகிய நம்மளும் வந்து அதுல இருக்கோம், இன்டைரக்டா இருக்கோம், நியாயமா நம்மளும் அதுல கலந்துக்கணும். சரி நண்பர்களே, இந்த ப்ரொடெஸ்ட் எந்த அளவுக்கு போக போகுது, இதோட கன்க்ளூஷன் என்ன அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமா அவங்களும் அங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், ப்ரே பண்ணுவோம், இது நல்லபடியா ஒரு நல்ல சுமூகமா முடியணும். நான் ஃபீல் பண்றது என்னன்னா, இந்த ஃபார்மிங் ஃபார்மர்ஸ் வந்து எப்படி வந்து நம்ம இந்தியா வந்து ஒரு குடையின் கீழே வந்து அவங்க மிலிட்டரியும் போலீஸையும் ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும் அவங்க கண்ணுக்குள்ளேயே கைக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஏன் ஃபார்மர்ஸையும் அவங்க உள்ள வச்சுக்க கூடாது? ஏன் ஃபார்மர்ஸ் வந்து இப்படி வெளியில விட்டுறாங்க அனாதையா? அதுதான் என்னோட கேள்வி. உங்களோட கருத்துக்களையும் நீங்க பதிவு பண்ணுங்க. Thank you. நம்ம அடுத்த வீடியோல வேற ஒரு இஷ்யூ எடுத்து பார்க்கலாம்.